இயேசு நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் எப்படி இருக்கீங்க சந்தோஷமாக இருக்கீங்களா இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன் இந்த நாளில் கூட நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மேன்மை வராதா அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறோம் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறாரு ஒருவருக்கும் கிடைக்காத ஒரு மேன்மையை நான் உனக்கு கொடுக்க என்று சொல்லி யாருக்குமே அப்படிப்பட்ட ஒரு மேன்மை வந்ததே இல்லை அப்படிப்பட்ட ஒரு மேன்மையை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கப் போயிடாராம் வாசிக்கிறேன் கேளுங்க ஒன்று நாளாகவும் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் இஸ்ரேவியலர் எல்லாரும் காண கர்த்தர் சாலமோனை மிகவும் பெரியவனாக்கி அவனுக்கு முன்னே இஸ்ரேவியலின் ராஜாவான ஒருவனுக்கும் இல்லாதிருந்த ராஜரீக மகத்துவத்தை அவனுக்கு கட்டான் இங்கே பார்க்குறோம் இஸ்ரேவேலில் ஒருவருக்கு இல்லாத ஒருவருக்கு கிடைக்காத ராஜரீக மகத்துவத்தை அவனுக்கு கட்டளான் இஸ்ரேவேலில் தேவன் சாலமுனை ராஜாவாக்குகிறார் ராஜாவாக்குறது மாத்திரமல்ல ராஜரீக மகத்துவத்தை அவனுக்கு கொடுக்கிறதை பார்க்குறோம் ஒரு மேன்மையை கொடுக்கிறவதை பார்க்குறோம் ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே இந்த நாளில் நானும் எதிர்பார்த்தது என்னுடைய வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி சோர்ந்து போய் இருக்கீங்களா மனம் துவண்டு போய் இருக்கீங்களா இந்த நாளில் எனக்கு எப்படி வரும் ஒரு மேன்மை அப்படின்னு சொல்லி நினைக்கிங்களா இல்லவே இல்லைங்க உங்களுக்கு ஒரு மேன்மையை கொடுக்கும்படிக்கு ஆண்டவர் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார் இதனால் யோசிப்புடைய வாழ்க்கையில் பார்க்குறோம் ஒரு சிறைச்சாலையில் தான் அவன் அங்கே இருந்தான் ஒரே நாளில் அவனை ஆண்டவர் என்ன செஞ்சார் பெரியவனாக்க சித்தம் கொண்டபடியினால பார்வனுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்து அந்த சொப்பனத்தின் நிமித்தம் ஒரே நாளில் அவன் என்ன செஞ்சான் அந்த தேசத்துக்கே பிரதம மந்திரியாய் மாற்றப்பட்டதை பார்க்கிறோம் பெரியமான சகோதரனே சகோதரியே இந்த நாளிலும் உன்னுடைய வாழ்க்கை சீக்கிரமாய் மாறப்போகிறது எப்படி யோசிப்பை ஆண்டவர் பெரியவனாக்கினாரோ சாலமோனை பெரியவனாக்கினாரோ அதுபோல இந்த நாளில் உன்னை பெரியவனாக்கி ஒரு மேன்மையை அவர் கொடுக்கப் போகிறார் எந்த இடத்துலலாம் நான் தாழ்ந்து போய் இருக்கிறேன்னு யோசிக்கிறாயோ அந்த இடங்களிலெல்லாம் ஒரு மேன்மையான ஒரு வாழ்க்கை உனக்கு கடந்து வரப்போகிறது உன் தருத்திர நிலைமை மாறி ஒரு மேன்மை கடந்து வரப்போகிறது உன் தொழிலிலே நீ வேலை பார்க்கிற இடத்திலே ஒரு மேன்மையை ஆண்டவர் இந்த நாளிலே உனக்கு கொடுக்க முடியாத கடந்து வந்திருக்கிறார் ஏன் பயப்படுறீங்க அவர் யாரையும் மேன்மைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரோ அவரை நிச்சயமாய் மேன்மைப்படுத்துவார் அவரால அவரால் உண்டாகிறது என்று சொல்லி பார்க்கிறோம் ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே அந்த ஐஸ்வர்யத்தின் கனத்தையும் ஆண்டவர் இந்த நாளில் உனக்கு கொடுக்க போயிறார் ஒருவருக்கும் கிடைக்காத ஒரு மேன்மையை ஆண்டவர் இந்த நாளில உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசிர்வதித்து கனப்படுத்த போயிறார் கர்த்தர் இந்த நாளில் உன்னை மென்மேலும் ஆசீர்வதிக்க போகிறார் அப்படிப்பட்ட ஆசிர்வாதத்தினால் நீங்கள் நிரப்பப்பட போறீங்க ஒன்றுமே இல்லாத வெறுமையான நிலைமையில் உங்களை தான் ஆண்டவர் இன்றைக்கு மேன்மைப்படுத்த போகிறார் எல்லாராலும் தள்ளப்பட்டு உங்களை தான் ஆண்டவர் மேன்மைப்படுத்தப் போகிறார் நான் வேலை செய்தாலும் கூட நல்ல பேர் கிடைக்கல அப்படின்னு சொல்லி நினைக்கீங்களா அதே இடத்துல ஒரு மேன்மைப்படுத்தும்படியான காரியம் இந்த நாளிலே கடந்து வரப்போகிறது பயப்படாதீங்க கண்களை மூடிச்சு அன்புள்ள ஆண்டவரே இந்த நாளுக்காக உங்களுக்கு நன்றி சொலுத்துற ஆண்டவரை இந்த நாளிலும் தகப்பனை ஒருவருக்கும் கிடைக்காத ஒரு மேன்மையே ஆண்டு வரை இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்க போகிறீர் அதற்காக இமக்கு நன்றி சொல்கிற ஆண்டு இந்த நாளில் உடைய பிள்ளைகள் என்னென்ன காரியத்திற்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அத்தனை காரியத்தில் ஒரு மேன்மையை கொடுத்து நீர் அவர்களை ஆசீர்வைத்து கனப்படுத்த போறதற்காக இமக்கு நன்றி சொலுத்துறோம் இந்த நாளில் எங்களுடைய கரத்தில் ஒன்றுமே இல்லப்பா உங்கள் கரத்தின் கிரியிலிருந்து எல்லாம் வெளிப்படட்டும் ஆண்டு வரை இந்த நாளில் திருமண நாள் பிறந்தநாளில் கொண்டாடுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற இசப்பா இந்த நாளிலே தகப்பனை மித்துதிக்கிற சூறைக்கிறய்யா நிச்சயமாக உன்னை ஆசிர்வதிக்க ஆசீர்வத்தை உன்னை பெருக பண்ணுவேன்னு சொன்ன வேத வசனத்தின்படி அவர்களை ஆசீர்வத்தை ஜெபிக்கிறோம் நீங்க பொருட்படுத்து கொள்ளுங்க ஆசீர்வாதிங்க இயசுவை நாமத்தில் ஜெபிக்கிறான் அல்ல பிதா ஆமாம்